கம்ப்ளீட்டாக வந்து இங்கேருந்து சுரண்டப்படக்கூடிய ஒரு நிலை தான் இன்றைக்கி இறக்குமதி செய்யப்படக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய நிலைப்பாடாக இருக்குது. இதுக்கு மாற்றாக ஒரு அரசியலை கொண்டு வரணும்னு சொன்னால் அது seeman கொண்டு வர்றது. அது பார்க்குறது காமெடியாக இருக்கும். என்னென்னா மரத்து மாட்டுக்கு முன்னாடி போய் பேசுகிறாரு. திமுக ஐடி விங்கும் சரி, அண்ணா அறிவாலய அடிமைகளும் சரி, அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இதை காமெடியாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியாது. புரியாத ஒரு விஷயத்தை அவங்க காமெடியாக தான் பார்ப்பாங்க. ஆனால் seeman செய்யக்கூடிய எல்லாமே தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு ஆய்வே பண்ணுறதில்ல. seeman எது பேசினாலும் நையாண்டி பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, மீம்ஸ் போடுறது அப்படின்னா எனக்கு ஒன்றுமே புரியல.
எல்லாமே நமக்கு வெளி மாநிலங்கள்னா இங்கே இந்த அசாம் ஏரியாவிலேருந்து வரும்.
இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து எல்லா மலையிலேருந்து இன்றைக்கி வந்து கிரானைட்டுகள் எல்லா இயற்கை வளங்களையும் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வெட்டி வெட்டி விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஐயா கிரானைட் விற்கிறது பூமி இங்கே பாருங்க, கிரானைட்னால என்ன உங்களுக்கு அது?
இல்லை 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 கேளுங்க, அது இப்போ மரங்களை வெட்டினா தானே கிரானைட் எடுக்க முடியும். மலையிலேருந்து தானே இவங்க மரத்தை காலி பண்ண.
ஏங்க?
இது எல்லாமே திமுகவுக்கு ஏன் அடிவயிறு கலங்குதுன்னு தெரியல எனக்கு. திமுக ஐடி விங்க்கு ஏன் இதை மீம்ஸ் ஆக்கி கிண்டல் கேலி பண்ணுறாங்கன்றது புரியல.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம். இதுக்கு முன்னாடி seeman அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மாநாடு வந்து நடத்தியிருந்தாரு. அதுல அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆ ஆவேசமா பேசியிருந்தாரு. சோ அதை வந்து நிறைய பேர் கிண்டலும் கேலியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து மரங்களுக்காக மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆடு மாடுகள் மாநாடாக இருக்கட்டும், மரங்களுக்கான மாநாடாக இருக்கட்டும், கல்லறுக்கும் போராட்டமாக இருக்கட்டும், seeman நடத்தக்கூடிய அத்தனை போராட்டங்களும் இந்த மண் மண்ணை சார்ந்த இனத்துக்கு உண்டான ஒரு அடையாளமாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. இன்றைக்கி சமூகத்தில் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஐரோப்பிய நாடுகளின் இறக்குமதி செய்யப்பட்ட கார்ப்பரேட் கம்பெனிகளை முன்னுரிமை கொடுத்து அதை வந்து ஒரு பொருளாதாரத்தை வளர்ந்து வளர்த்தணும் அப்படின்றது தான் எல்லா கட்சிகளும் நினைக்கும் போது, சுய வேளாண் பொருளாதாரத்தை பெருக்குவதற்காக seeman நடத்தக்கூடிய எல்லாமே இது சுய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, வேளாண் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நடத்தக்கூடிய மாநாடுகள் தான் இது எல்லாமே. புரியுதுங்களா? ஏன்னு சொன்னால் இன்றைக்கி மரங்கள் அழிய அழிய தான் வந்து எல்லா வகையான இயற்கை தாவரங்களும் அழியுது. இயற்கை தாவரங்கள் அழியுது மட்டும் இல்லாமல் மண் வளம் எல்லாமே கொள்ளையடிக்கப்படுது. மரங்களை வெட்டுறான், அதை உடனே என்ன பண்ணுறான், அங்கே இருக்கக்கூடிய கிரானைட்டை நோண்டுறான், எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து இங்கேருந்து சுரண்டப்படக்கூடிய ஒரு நிலை தான் இன்றைக்கி இறக்குமதி செய்யப்படக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய நிலைப்பாடாக இருக்குது. இதுக்கு மாற்றாக ஒரு அரசியலை கொண்டு வரணும்னு சொன்னால் அது seeman கொண்டு வர்றது. அது பார்க்குறது காமெடியாக இருக்கும். என்னென்னா மரத்துக்கு மாட்டுக்கு முன்னாடி போய் பேசுகிறாரு, மரங்களுக்கு முன்னாடி போய் பேச போகிறாரா அப்படின்னா, மரங்களுக்கு முன்னாடி பேசுறது மாட்டுக்கு முன்னாடி பேசுறது அதுங்களுக்கு கேட்காதுன்றது ஒரு பக்கமாக இருந்தாலும், ஆனால் இந்த மரமும் மாடுகளும் இந்த மண்ணுக்கும் மண் சார்ந்த இந்த அரசியலுக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்றதை இன்றைய இளைய சமுதாயம் உணர்த்துக்கு உணர்த்தத்துக்கு தான் சீமானுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும். திமுக ஐடி விங்கும் சரி, அண்ணா அறிவாலய அடிமைகளும் சரி, அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இதை காமெடியாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியாது, புரியாத ஒரு விஷயத்தை அவங்க காமெடியாக தான் பார்ப்பாங்க. ஆனால் seeman செய்யக்கூடிய எல்லாமே தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு செயல்.
இப்போ வந்து மாநாடு நடத்துறதுக்கு பதிலா வந்து மரங்களை நட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் இல்லையா? அதை அதை என்ன வந்து மரங்களோட போய் பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருக்காரு.
இல்லை, மரம் மாநாடு, மரங்கள் மாநாடுன்னா மரங்கள் இருக்கிற இடத்துல மாநாடு போட போகிறாப்புல. மாநாடு போட்டு அந்த மரங்களுடைய நன்மைகளை பற்றியும், அந்த தாவரங்களுடைய வளர்ச்சி, அதனால் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, அதனால் என்னென்ன இது நன்மைகள் தமிழகத்துக்கு அப்படின்றத விளக்கி தான் பேச போகிறாரு. seeman பேசுறது மாடு அது மரங்கள் கேட்க போகிறது இல்லை. நான் மனுஷன், நீங்கள் கேட்பீங்களா, நான் கேட்பேன்ல. அப்போ அந்த மரத்தினுடைய முக்கியத்துவத்தை இன்னைக்கு எல்லா காடுகள்லாம் அழித்து எல்லா இடத்துலையும் வந்து இன்றைக்கி பெரும் கார்பரேட் நிறுவனங்களாக நிறுவிட்டு வந்துட்டான். அப்புறம் இயற்கையுடைய எல்லா எந்த நாடு வந்து இயற்கையை வந்து முழுக்க அழிக்கிறாங்களோ அந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியில் மிக பின்னோக்கி போகிறது தான் இன்றைய வரலாற்று பல ஆய்வுகள் கூறியிருக்கு. அப்படின்ற அடிப்படையில் இப்போ அவர் அதை முன்னு முன்னெடுக்கிறார். அதை நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஆய்வு பண்ணுங்கள். ஆய்வு பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து அதை வந்து விமர்சனத்துக்கு ஆளாக்கலாம். ஆய்வே பண்ணுறதில்ல. seeman எது பேசினாலும் நையாண்டி பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, மீம்ஸ் போடுறது அப்படின்னா எனக்கு ஒன்றுமே புரியல. அவர் மண் மாடுகள் மாநாடு நடத்தணும், இப்போ மா மரங்கள் மாநாடு நடத்தணும். ஏற்கனவே கல் இறக்கும் போராட்டம், கல் இறக்கும் போராட்டம் ஏன் ஏன் நடத்தினாப்புல? ஒரே ஒரு விஷயம், டாஸ்மாக் உட்பட இன்றைக்கி போதை வஸ்துகள் இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் சரளமாக கிடைக்கிது. அதனால் இளைஞர்கள், இளைய சமுதாயம் முழுக்க போதைக்கு அடிமையாயிட்டு கிடக்கிறான் என்பது, அதை வந்து மீட்கிறதுக்கு என்ன வழி? எதுவுமே கிடைக்கல. அப்போ இது டாஸ்மாக் மூட சொன்னால் மூட மாட்டேன்றாங்க. போதை உடைய பொருளாதார போதை விற்பனையை குறைக்க சொன்னால் அது வழி வழியே காணும். அப்போது அதை விட இது குடிங்கடா அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு விவாத பொருளாகுது. அப்போ விவாத பொருளாகும்போது டாஸ்மாக் நடத்தக்கூடியவனே கூட கல் போதை தானே அதுவும் அப்படின்றாங்க. அப்போ கல் போதை தான் அப்படின்றது தெரியுது இல்லை. அப்போ கல்லை விட கொடுமையான விஷம் சைனடு குப்பி எது? டாஸ்மாக்கும் போதை வஸ்துக்களும். அதை ஏன் மூட மாட்டேன்ற அப்படின்ற ஒரு விவாத பொருள் ஆக்குறாப்பு இல்லையா? அதுதான் கேள்வி.
சார், இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, அவர் சொல்கிறதுல ஒரு ஓரளவுக்கு நியாயம் இருக்குது, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. அதாவது மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறத காட்டிலும் மரங்களை நட்டு ஒரு புரட்சி பண்ணலாமேன்னு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அதைத்தான் பண்ணுவாங்க. மரங்களை தான் நடுவாங்க. நட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதை பராமரிப்பு பண்ணுறதுக்கு உபயோகமாக பர சொல்லுவாங்க. அதான் பிறந்த நாளில் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய நினைவு நாளுக்கும் ஒரு மரத்தை நடுவாங்க. இதெல்லாம் வந்து மரங்களை வந்து வளப்படுத்தும், மண்ணை வளப்படுத்தும். மண்ணை வளப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக மரங்கள் இருந்தாக்கா ஆக்சிஜன் வரும், தூய்மைப்படுத்தப்படும். ரெண்டாவது மழை வந்து பொழிவு அதிகமாக இருக்கும். மரங்கள் இருந்த இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கார்டன்ஸில் வந்து ஃபுல்லாக மழை, இப்போயும் மழை தான் இருக்குது. ஊட்டியில் கூட டேம் ஃபுல்லாகிடுச்சு நேற்று. இப்படி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய எல்லா டேமும் ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கு ஒரு காரணம் அங்கே இருக்கக்கூடிய வெறும் மலை மட்டும் அல்ல, மரங்களும். ஏன்னா மேகங்களை வந்து தடுத்து நிறுத்துறது, மழை தடுத்து நிறுத்தினாலும் அந்த பொழிவை உள்வாங்கக்கூடியது மரங்கள். அந்த மரங்கள் உள்வாங்கி அதை வந்து வேர்களுக்கு அனுப்பிச்சு வேர்கள் மூலமாக கீழே அனுப்பி கீழே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி வருதுன்னா எப்படி வருது? அதுதான் வருது. டேமுக்கு வர்ற தண்ணி பூரா மலைகள்லேருந்து அந்த மரங்கள் வழியாக அந்த வேர்கள் வழியாகத்தான் வருது. ஆகையினால திரு மாப்பிள்ளை seeman அவர்கள் வந்து இது ஒரு புரட்சியாக பண்ணணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். மரங்களோட மாநாடு நடத்துகிறத காட்டிலும் இது பண்ணலாம். அதே மாதிரி மாடுகளை வைத்து மாநாடு நடத்துறது இவருக்கு இருக்க வசதி வாய்ப்புகளுக்கு, அவருடைய தம்பிகளுக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும், ஒவ்வொருத்தன் வீட்லேயும் ஒவ்வொரு பால் மாடு இருக்கணும்ப்பா அப்படின்னு ஒரு கட்டளையிட்டு அந்த பால் மாடை இவரே முன்னுதாரணமாக இவர் வீட்லேயும் கூட ஒரு மாடு பால் மாடை கட்டி பால் கறக்க ஆரம்பித்தாங்கன்னா மக்கள் எல்லாருமே சொந்த சுயமாக அவங்கவுங்க வீட்டு தேவைக்காவது பால் கிடைக்கும். மீதத்தை பக்கம் அக்கம் பக்கத்தில் கொடுத்துடலாம், இல்லை கோஆப்ரேட்டிவ் ஸ்டோரில் கொடுக்கலாம். அப்போ அது தற்சார்பு பொருளாதாரம்னு அவர் சொல்கிறதும் டெவலப் ஆகும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பட் திட்டங்கள் நல்ல திட்டங்கள் தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து உடனடியாக பலனளிக்கிற மாதிரி தான் இருக்கணுமே தவிர இது ஏதோ ஒரு அரசியலுக்காக அரசியல் பண்ணுவதற்காக அவர் பண்ணுறாரே தவிர மற்றபடி இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவர் அவருடைய தொண்டர்கள் தொய்வில்லாமல் அவர் கூட பயணிக்கிறதுக்கு இது ஒரு நல்லதொரு செயல்பாடு. அதை வேணால் நம்ம சொல்லலாமே தவிர மற்றபடி அவர் செய்கிறதுனால எந்த பிரயோஜனம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சார், இவர் வந்து முழுக்க முழுக்க seeman அவர்கள் அரசியலுக்காக தான் பண்றாரு, இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, மரமாக மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறத விட மரம் நடுற பணியை செய்யலாமே அப்படின்றீங்க. அதேமாரி தான் இது எப்படி ஞாபகம் வருதுன்னு சொன்னால், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க. வீடு இருந்தால் தானே மரம் வளர்க்கும்.
வீடே இங்கே இல்லையே, மரம் எப்படி வளர்ப்பான்?
வீடு இருக்க வளர்த்தா போதுமா? வீடு இல்லாதவங்க மரம் வளர்க்கணுங்கிறது இல்லை. வீடு இல்லாதவங்க வாடகை வீட்டில் குடியிருப்பாங்க. இப்போ எல்லாம் சிட்டியில் இயலாது, ம அப்பார்ட்மெண்ட் வந்துருச்சு. அதனால சிட்டியில் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய கார்பரேஷன்ல இருந்தோ அல்லது அரசாங்கமோ தெருக்கள்ல எல்லாம் மரங்களை நட்டு அந்தந்த வீட்டுக்காரவங்கள அதை கொஞ்சம் பார்த்து தண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்கிறாங்க. அப்படி தான் மரம் வளர்த்தாங்க. ஏகப்பட்ட மரங்கள் வந்து சென்னையில் தெருக்கள்ல எல்லாம் இருந்தது. அந்த இடையில வந்த போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு வந்த ஒரு புயலில் நிறைய மரங்கள் வந்து எங்கள் சூளைமேட்டு பகுதிகள எல்லாம் வந்து பகலிலேயே வந்து இருட்டாக இருக்கும். காரணம் என்னன்னா, அவ்வளோ மரங்கள் ரெண்டு பக்கமும் அந்த இருள் சூழ்ந்த மாதிரி இருந்தது. அந்த மரங்கள்லாம் நிறைய சாஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாக அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அதனால ம அதை எடுத்தாங்க. திரும்ப இப்போ மறுபடியும் மரங்களை வச்சு இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் திரும்ப அங்கே மரங்கள்லாம் வந்திருக்கு. சிட்டியில் வளர்க்குற மாதிரி கிராமப்புறங்கள்லையும் மரம் வளர்க்கணும். சிட்டியில் வந்து ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணி நிறைய மரங்கள் இருக்குது தெருக்கல்ல.
எப்படி அழகாக திருப்புறாரு பாருங்க. காற்று மழை வந்து தான் மரங்கள்லாம் சென்னையில் காணாமல் போச்சாம். இவங்க வீடு கட்டுறதுக்காக மரங்களை எல்லாம் வெட்டி இயற்கை வளத்தெல்லாம் நாசம் பண்ணதை பற்றி பேசல பாருங்க. காற்று மழை வந்து ஒன்று ரெண்டு மரம் விழுது பாருங்க ரோட்டில், அந்த மரத்தை பற்றி தான் நான்
இல்லை, தவறு தவறு தவறாக பேசுகிறீங்க தான். மரத்தை வெட்டி இங்கே வந்து Tamilnadu ஐ பொறுத்த மட்டும் எந்த மரங்களும் எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபது ஆண்டு காலத்தில் வந்து மலையிலேருந்து மரத்தை வெட்டி கொண்டு வந்து வீட்டுக்கு கதவு நிலை ஜன்னல்லாம் செஞ்ச சரித்திரமே இல்லை.
இப்போ எதில் செய்கிறீங்க?
எல்லாமே இங்கே பாருங்க, எல்லாமே வந்து மலேசியன் கோங்குன்னு ஒன்று மலேசியாவிலேருந்து வரும். இல்லைன்னு சொன்னால் பாலிமர்னு சொல்லிட்டு இந்த நார்த்து சைட்லேருந்து ரீப்பர் ஐட்டம்லாம் பாலிமர் ரீப்பர்னு போட்டு அங்கேருந்து வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துச்சே தவிர Tamilnadu டில் எந்த மரங்களும் இல்லை. கேரளாலேருந்து கா இதெல்லாம் வரும். எந்த இது நம்ம
எல்லாம் வரும். இப்போ வருதா? அதான் கேள்வி. வந்தது ஒரு காலத்தில் வந்தது, ஒரு காலத்தில் வச்சாங்க.
கேரளாலேருந்து இப்போ கேரளாலேருந்து வந்தது, கேரளாலேருந்து முன்னே வந்தது தேக்கு மரங்கள் வரும்.
இப்போ
வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு இருபது அடி தேக்கு கால் இருக்கும். ஒரு அடி சுற்றளவு உள்ள கால் கூட வெறும் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா தான். நான் சின்ன பிள்ளையில, அதை சின்ன பிள்ளைன்னா அறுபத்தஞ்சு அறுபத்தாறில் அறுபத்தஞ்சு அறுபத்தாறில் நாங்கள் ஒரு ஷெட்டு போடும்போது அந்த விலைக்கு தான் வாங்கி காலை ஊண்டி நாங்கள் ஷெட்டு போட்டோம். கா இப்போ அதுக்கப்புறம் ஜனங்கள் பெருத்துட்டாங்க, வீடுகள் பெருத்துருச்சு, பற்றாக்குறை ஜாஸ்தி ஆயிடுச்சு. மரங்கள் வளர்க்கிறது வந்து இப்போ எல்லாமே மரங்கள் இருந்த இடங்கள்ல எல்லாம் டீ எஸ்டேட் அதிகமாக உற்பத்தி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய், மிளகு இந்த மாதிரி பயிர்கள் எல்லாம் பண்ணுறாங்க. உடனடியாக அவங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய பல இது ஐட்டம்ஸு. ஆனால் அதையும் இந்த ப இந்த ச இப்போ இந்த மரம் இருக்குது, ரப்பர் மரத்தில் தான் அந்த இதெல்லாம் ஏற்றி விட்றாங்க, இந்த கொடிகள்லாம். ஸோ அது மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் முன்ன இருந்த மாதிரி முன்னைன்னா நான் பார்க்கலம்மா. மலைகளில் அதிகமாக மரங்கள் இருந்து நான் பார்க்கல. இருந்த மரம் அப்படியே தான் இருக்குது. பெரிய பெரிய மரங்கள் நிறைய மலையில் காற்றுல கீழே வழியுது. ரெண்டாவது, Tamilnadu டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் திடீர் திடீர்னு தீப்பற்றி எரியும். நீங்களே பார்க்கலாம், திடீர்னு தீப்பற்றிரும். ஒரு ஏ கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு ஏக்கரால ம அழிஞ்சு போயிடும். திரும்ப அரசாங்கம் அதுக்கு ஸ்டெப் எடுத்து அதில் மறுபடியும் கன்றுகளை நட்டு உற்பத்தி பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இருந்துச்சே தவிர வீடு உபயோகங்களுக்கு Tamilnadu டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து மரங்களை வெட்டி கொண்டு வந்தாங்கங்கிறது இல்லவே இல்லை. அதை என்னால் ப்ரூவ் பண்ணவும் முடியும். இல்லை, எல்லாமே நமக்கு வெளி மாநிலங்கள்னா இங்கே இந்த அசாம் ஏரியாவிலேருந்து வரும்.
இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து எல்லா மலையிலேருந்து இன்றைக்கி வந்து கிரானைட்டுகள் எல்லா இயற்கை வளங்களையும் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வெட்டி வெட்டி விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஐயா, கிரானைட் விற்கிறது பூமி இங்கே பாருங்க.
இல்லை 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 ஏ கேளுங்க, அது இப்போ மரங்களை வெட்டினா தானே கிரானைட் எடுக்க முடியும்.
கிரானைட்னால என்ன உங்களுக்கு அது?
மலையிலேருந்து தானே இவங்க மரத்தை காலி பண்ணிட்டு சுத்தப்படுத்திட்டு.
ஏங்க கிரானைட் எங்கள் மலையிலையா இருக்குது? கிரானைட் விளையிறது ம அந்த மாதிரி மரங்கள் இருக்கக்கூடிய மலையில் கிரானைட் இல்லை. கிரானைட்டுங்கிறது மொழுக்கு பாறைன்னு சொல்லக்கூடிய மொழுக்கு பாறைகள் தான். இப்போ மதுரையில் தான் கிரானைட் வந்து அதிகமாக எடுத்தாங்க. நீங்கள் அதெல்லாம் பாருங்கள், மனுஷர்கள் ஏறி விளையாடக்கூடிய ஒரே மாதிரி இருக்கும்.
சரி, அதுதான் நான் கேட்குறேன். இவர் தேவையில்லாமல் கதையை திருப்புறாரு. நான் என்ன சொல்றேன், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொன்னான். சொன்னாங்களா இல்லையா? ஒரு ஒரு காலத்தில் அது ஒரு பேசு பொருளாக இருந்தது. எதுக்கு மரம் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லைங்களா? மரம் வச்சேன்னு சொன்னால் மரங்கள் வளர்ச்சி அடைய அடைய தான் நமக்கு இயற்கையினுடைய சீற்றங்கள் சரியான முறையில் மழை காற்று எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்போது வந்து சுகாதாரம் சுத்தம் நல்லா இருக்கும் அப்படின்றது தான். ஆனால் அது காலப்போக்கில் இன்றைக்கி மா மா அது மாறி இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா முழுக்க முழுக்க கார்பரேட்டினுடைய உருவாக்குதலாக ஆயிடுச்சு. எங்கெங்கே மரம் காடு கீடு இருக்குதெல்லாம் அழிச்சு கார்பரேட் கம்பெனிகள் உருவாக்குறதும் பெரிய பெரிய நிறுவனங்கள் உருவாக்குறதுமா தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரெட் ஹில்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், அங்கே இருந்த மரங்கள்லாம் எங்கே போச்சு? அண்ணன் சொன்ன மாரி வந்து ஏதோ இறக்குமதி செய்யப்பட்ட மரங்களில் தான் இங்கே வந்து வீடு கதவு ஜன்னல் திறக்க மாதிரி. ரெட் ஹில்ஸ் உட்பட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பூந்தமல்லிக்கு அந்த பக்கம் இருந்த எல்லாமே திண்டிவனம் வரையிலும் பார்த்தீங்கன்னா இருந்த காடு கீடு எல்லாமே அழிச்சு தான் சென்னையை உருவாக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அப்படி இருக்கும்போது அந்த மரங்களுடைய வளர்ச்சி, மரங்கள் இருந்தனால அந்த இருக்கக்கூடிய அந்த மண்ணினுடைய மனம் அது மாறி இருக்கின்றத இன்றைய காலத்துக்கு இன்றைய இளைஞர்களுக்கு எளிய முறையில் தெரிவிக்கணும்னு சொன்னால் அதை வந்து எவ்வளோதான் நீ மரங்களை பற்றி பேசுனா வராது. மரங்கள் மாநாடுன்னு ஒன்று பேரை வச்சேன்னு சொன்னால் அப்போது எல்லாரும் என்னடா அது மரங்களுக்கு மாநாடா? அப்போது seeman வந்து அந்த மரங்களுடைய தன்மைகள், அந்த இயற்கை வளங்கள் எல்லாத்த பற்றியும் seeman நிச்சயம் பேசுவாப்புல. பேசும்போது அது இன்றைய இளைஞர்களுக்கு வந்து ஆழமாக அழுத்தமாக போய் பதியும். புரியுதுங்களா? அதுக்காக தான் அந்த மரங்கள் மாநாடுன்றது நடத்துகிறாரு.
அதேமாதிரி மாடுகள் மாநாடு அதேமாரி தான் நடத்தினார். மேய்ச்சல் நிலம் எங்களுக்கு எங்களுக்கு உண்டான உரிமை அப்படின்ற அடிப்படையில் நடத்தினார். இது எல்லாமே திமுகவுக்கு ஏன் அடிவயிறு கலங்குதுன்னு தெரியல எனக்கு. திமுக ஐடி விங்க்கு ஏன் இதை மீம்ஸ் ஆக்கி கிண்டல் கேலி பண்ணுறாங்கன்றது புரியல. புரியுதுங்களா? ஏன்னா இவங்க எல்லாமே இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அடிமையாயிட்டாங்க. இவங்களுடைய அரசியலே கார்ப்பரேட் அரசியல் தானே. ஒரு தொகுதி இருபத்தஞ்சி முப்பது கோடி ரூபா செலவு பண்ணி தேர்தல் நின்று வெற்றி பெறுறது வந்து கார்ப்பரேட் அரசியல் இல்லாமல் என்ன? அப்போது இவங்க இயற்கை வளங்களை மட்டும் அழிப்பது இல்லை, இவங்க வந்து ஒரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஆனாலும் பணத்தை செலவு பண்ணி தான் ஆகிறாங்கன்றது நிதர்சனமான உண்மை.
இப்போ அதிமுகவுல இருக்கக்கூடிய அன்வர் ராஜா வந்து திமுகவுல இணைஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் அதிமுகவுல இருக்க ஒரு முக்கிய புள்ளி வந்து திமுகவுல இணைய போறதா சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து கொங்கு மண்டலத்துல இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து
எடை ஒரு காலம் எடப்பாடி போயிடுறாரோ?
அது தெரியல, அது தெரியல.
என்னென்ன இல்லை, எடப்பாடி போய் திமுக சேர்ந்துடுறாரா?
என்னது
இல்லை முக்கிய புள்ளி அதிமுக முக்கிய புள்ளி
ஏங்க பேச்சு அதிமுக முக்கிய புள்ளின்னா அவர் மட்டும்தான் முக்கிய புள்ளியா? அவரு கீழே முக்கிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இல்லையா?
இல்லை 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 முக்கிய புள்ளி முக்கிய புள்ளி நீ திரும்ப திரும்ப சொல்லுவோம். ஒரு காலம் எடப்பாடி எடை
ஏப்ப அன்வர் ராஜா முக்கிய புள்ளி இல்லையா? அன்வர் ராஜா முக்கிய புள்ளியா இல்லையா?
அன்வர் ராஜா எங்கெங்கே முக்கியமாக அதிமுக புள்ளியாக இருந்தார்?
அப்புறம் அதிமுக அவர் ஒரு காலத்துல அவைத்தலைவரெல்லாம் இருந்தவர் தானே.
எந்த எந்த நாட்டுக்கு அவர் தலைவராக இருந்தார்?
ஆமா, அவங்க அதிமுக கட்சிக்கு தான், அதிமுக கட்சியில் அவைத்தலைவராக இருந்தார்.
ம் அவர் தலைவராக மதுசூதனன் இருந்தார்.
அது அதுக்கு முன்னாடி இருந்தார்.
இப்போ வந்து தமிழ் மகன் சேனை இருக்கிற அன்வர் ராஜா எங்கே அன்னைக்கு என்னைக்கு இருந்தார்?
அதுக்கு இல்லை, அதுக்கு முன்னாடி இல்லை, அதெல்லாம் அம்மா ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் இருந்தார். ரெண்டு ரெண்டாவது அவர் நாடாள்
என்னென்ன புது புது விவேக்கானம் பேசுகிறீங்க? என்னன்னா அன்வர் ராஜா போய் திமுக ஐக்கியமாயிருக்கு.
நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார்.
எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லி, எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல, அப்படிதான் என்னுடைய பார்வையில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே அங்கே தனிநபர்களும் இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் போய் அங்கே அடிமையாகி கிடக்குறாங்க திமுகவுக்கு. இப்போ இவ அந்த வரிசையில் இவரும் போய் சேர்ந்துட்டார். அப்படிதான் என்னுடைய பார்வை. சரி, இந்த ஐம்பது ஆண்டுகளில் இஸ்லாமிய சமூகத்தை இந்த திமுக என்ன செய்யுது? ஒரு மயிரும் இல்லை, மயிரளவு கூட பண்ணலை. புரியுதுங்களா? திரும்ப திரும்ப பேசுறது என்ன? காகிதம் இல்லத்துக்கு பேர் வச்சோம், காகிதம் இல்லத்துக்கு மண்டபம் கட்டணும், காகிதம் இல்லத்துக்கு சமாதி கட்டணும், காகிதம் இல்லத்துக்கு சமாதிக்கு மலர் வளையம் வச்சோம், இப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த காகிதம் இல்ல சமூகத்துக்கு நீங்கள் என்னடா செஞ்சீங்க? ஒன்றுமே செய்யலை. கலைஞர் என்ன பண்ணுவார்? காகிதம் இல்ல சாகும்போது என் கையை பிடிச்சி சொன்னார், நான் போனதுக்கப்புறம் என் சமூகத்தை நீ தான் பாதுகாத்துக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பார். டைலாக் பேசி பேசி தான் ஓட்டுவாங்க. இப்போ என்னடான்னா, இப்போ பெரிய இவர் காமராஜரே வந்து கையை பிடிச்சிட்டு ஜனநாயகத்தையும் தமிழகத்தையும் காப்பாற்றுன்னு சொல்லுவார். நிச்சயம் சொல்லியிருப்பாரா? காமராஜரும் சொல்லிக்க மாட்டார், காகிதமத்தையும் சொல்லிக்க மாட்டார். காகிதம் இல்லத்தெல்லாம் தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவராக இருந்தவர். அவர் வந்து கலைஞர் கையை பிடிச்சிட்டு என் சமுதாயத்தை பாதுகாத்துக்குன்னு சொல்லி, கலைஞர் எப்படியாப்பட்ட ஆளுன்னு காகிதம் இல்லத்து தெரியுமா இல்லை? இப்படியெல்லாம் ஏமாற்றி தான் இவங்க வந்து இஸ்லாமியருடைய வாக்குகளை இந்த ஐம்பது ஆண்டுகளை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த திமுகவில் அன்வர் ராஜா போய் சேர்றதுனால எந்த நன்மை இருக்கும் போது? ஒரு மாதிரியும் இல்லை.
இஸ்லாமியர்களுக்கு ஒரு நல்லதுமே பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு.
ஏம்மா, அவங்க இவர் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுகிறாருமா. இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்யலைன்னா இஸ்மா இஸ்லாமியர்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் செய்த நன்மைகள் வந்து பல்வேறு நன்மைகளை செஞ்சுருக்காங்க.
என்னென்ன நன்மைகள் செஞ்சிருக்காங்க?
என்னென்ன அதெல்லாம் பட்டியல் போட இயலாது, அந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். சரியா?
அதுல ஒண்ணு ரெண்டாவது சொல்லலாம் இல்லையா?
ஓ ஆ
இல்லை இல்லை அதை தான் நாங்கள் செஞ்சிருக்கோம், நாங்கள் செஞ்சிருக்கோம், நாங்கள் செஞ்சிருக்கோம்.
ஆமாம்.
இதை தான் இவர் மட்டும் இல்லை, அந்த திமுகவுக்கு வாக்களிங்கன்னு சொல்லக்கூடிய அத்தனை இஸ்லாமிய அமைப்பு தலைவரும் இதை தான் சொல்கிறாங்க.
ம்.
திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய முக்கியமான நபர்களும் இதை தான் சொல்கிறானுங்க. ஆனால் என்னடா செஞ்சுருக்காங்க அது யாருமே சொல்ல மாட்டான். புரியுதுங்களா? கஞ்சிக்கு அரிசி கொடுத்தாங்க, நோம்பு கஞ்சிக்கு அரிசி கொடுத்தாங்க.
சே, அதை போய் அதை ஒரு பெரிய விஷயமா?
தொண்ணூ கேளுங்க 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 தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு கஞ்சி அரிசி, ஒரு கிலோ கஞ்சி அரிசி ஆக்கணும்னா நூறுரூபா ஆகுதுன்னு வச்சுக்கலாம். அதில் தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு மற்ற பொருள், ரெண்டு ரூபாய்க்கு தான் அரிசி. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கிலோ கஞ்சி அரிசி ரெண்டு ரூபா தான். தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு நான் பொருள் போடுவேன்னா இவங்க ரெண்டு ரூபா கஞ்சி அரிசி போட்டு கஞ்சி அரிசி நாங்கள் கொடுத்தோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி இங்கேருந்து ஹஜ்ஜுக்கு போகிறான். ஹஜ்ஜு போகிறவன் வந்து தங்குறதுக்கு விடுதி கட்டுறதுக்கு ஒம்பது கோடி ஒதுக்குனாங்க. அதுக்கு இத்தனை சமுதாய தலைவர்களும் போய் நன்றி சொல்கிறான். ஏண்டா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போகிறவன், நல்லா புரிஞ்சு, அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போகிறவன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணி தங்க மாட்டான் அவன் எங்கேயும். இந்த சமூகத்துக்கு என்ன நன்மை? அது செல்வந்தர்களுக்கு போகிறது, ஹஜ்ஜு பயணம் போகிறதுக்காக அவங்க வராங்க. சென்னையில் தங்கி இருந்து ஹஜ்ஜு பயணம் போகிறாங்க. அவங்க நீ அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் வந்து விடுதி கட்டுறீங்க? இங்கே வந்து அப்பாவி மாணவ மாணவிகள், இஸ்லாமிய மாணவ மாணவிகள் தென் மாவட்டங்கள்லேருந்தும் வட மாவட்டங்கள்லேருந்து வராங்க. சென்னையில் தங்கி கல்லூரிகளில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாணவ விடுதி கட்டுங்கன்னா அதை நம்ம welcome பண்ணலாம். புரியுதுங்களா? அதை நம்ம வரவேற்கலாம். அது போன்ற இந்த சமூகத்துக்கு பயனுள்ள விஷயங்களை இவங்க எதுவுமே செய்யறதில்லை. உப்பு சப்பான வேலையை வந்து செஞ்சுட்டு நாங்கள் செஞ்சு செஞ்சுன்னு சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.